உயர்நிலை இறைநிலை அடைநிலையை உலகோர்க்கு கற்றுத்தரும் உன்னத நிலை கொண்ட சிவப்பிரபஞ்ச மகா சபையாசான் தனக்கு ஆசான் தனக்கு அவ்வையாம் நல் பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்குகின்றோம். ஏற்றமுடன் இனிய நற்பயணம் நல் ஆன்ம ஈக பயணம் மேற்கொண்ட நிலைக்கு அவ்வை நல் ஆசிகள் உரித்தாக்கி நற்பல்லவதேயம் கண்ட நிலை, அத்தேயம் நல்நிலையை கண்ட நிலை, கண்டோர் பிரபஞ்சத்தை கண்ட நிலை, சூட்சமத்தில் கண்டு கொண்டிருப்போர் நல் இறைநிலையை வரும் காலங்களில் காணும் நிலை. இந்நிலைகளை உயர்வோர்க்கு கற்றுத்தரும் உயர்வு நிலை கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சித்தனுக்கு பிரம்ம முகூர்த்த நல் ஆசிகள் வழங்கி ஈடு இணையில்லா சபையின் தொடர்புக்குள் அமர்ந்திருக்கும் சீடர்களுக்கு நாள் துவக்க ஆசிதனை அவ்வை வழங்கி பற்றி கொள்பவன் கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு கற்றதை வைத்து தன்னை கொன்று பற்றில் இருப்பவனை பற்றி கொன்று பற்றினையும் கொன்று பற்றா நிலையில் பற்றற்றிருக்கும் அற்புத ஆற்றலதை பிரபஞ்ச ஆற்றலதை உணர்வோன் பற்றா நிலையில் அவன் அமர்ந்து பயிற்றுவிக்கும் நற்தளமது கொற்றளமது பிரபஞ்ச மகா சபை தளமது. இனிவரும் காலங்களில் காலங்களில் மெருகேறும் நூலோடு ஆசானோடு சீடர்களோடு என்று அவ்வையாம் நல்லாசிகள் வழங்கி நற்சற்சங்கம நிகழ்வு இது சற்சங்க நிகழ்வல்ல நடந்தேறியது. சித்தர்களின் நற்சற்சங்கம நிகழ்வு நடந்தேறியது சித்தனே. கண்டு வியந்தோம் அவ்வை உள்ளிருந்து சூட்சம ஆசிகள் வழங்கினோம் இயம்பினோம். இயல்பு நிலை எங்கும் கண்டதுண்டோ சித்தர்கள் உரையாடலை கலியுகத்தில் கண்டார்கள்.
சித்தர்களின் சங்கமத்தை கண்டார்கள். அவர்கள் உள்ளிருந்து எழுந்த கலியுக மாற்றுநிலை ஆதங்கத்தையும் கண்டார்கள். அது இக்கலியுகத்தில் எழும் ஆதங்கமே. அது பொருட்டு இறை ஒன்றும் அது பொருட்டு எவ்வித மாற்று நிலையும் சித்தர்களுக்கு வழங்கப் போவதில்லை. மட்டற்ற மாசற்ற நிலையை பரப்பும் அந்நிலையையே இறை சித்தர்களுக்கு வழங்குவார் என்றும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி எடுத்தியம்பும் இவ்வாசி நல்லாசியாய் உலகோர்க்கும் பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கும் சீடர்களுக்கும் சென்றடைய நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சிவநிகழ்வாய் சித்தனே.